ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கசகசாவினுடைய நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கசகசாவை மேலே நாடுகளில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஆனால் நம்ம நாட்டில் இப்போ வரைக்கும் பயன்படுத்திட்டு தான் வர்றாங்க. இந்த கசகசாவை அசைவ உணவு தயாரிக்கும் போது பயன்படுத்திட்டு நம்ம வர்றோம். கசகசாவை தூக்கமின்மை பிரச்சனைக்கு பயன்படுத்தலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து கசகசா எடுத்துக்கோங்க. அதோட ஒரு ரெண்டு எம்எல் மாதுளம்பழச்சாறு கலந்து நைட்டு சாப்பிட போது சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல தூக்கம் வருங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு நைட்டு தூங்கும்போது ஒரு மணி ரெண்டு மணி அந்த மாதிரி இருக்கும்போது கண் விழிச்சிருவாங்க பாத்ரூம் போகிறதுக்காண்டி. அப்புறம் தூக்கமே வராது. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்பவே வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து கசகசா மா கசகசாவை எடுத்துக்கோங்க. அதை மாதுளம்பழம் ஜூஸ் எடுத்து இந்த ஒரு ஸ்பூன் அளவு வந்து கசகசாவை அதில் கலந்து நீங்கள் குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் வருங்க. தூக்கமின்மை பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து நல்லாவே வந்து அதுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது இந்த கசகசாவும் மாதுளம்பழ ஜூஸும். அடுத்து இந்த கசகசாவை ஆண்மை குறைபாடுள்ள அனைத்து ஆண்களும் தொடர்ந்து எடுத்துக்கிடலாங்க. எப்படி எடுத்துக்கிடணும் அப்படின்னா முந்திரி, பாதாம், கசகசா இந்த மூணுமே வந்து சம அளவு எடுத்துக்கோங்க. அதாவது முந்திரி ஒரு நூறு கிராம் அப்படின்னா பாதாம் மூ நூறு கிராம், அப்புறம் இது வந்து நூறு கிராம், அந்த மாதிரி சம அளவு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதை நல்லா அரைச்சி காலையிலையும் நைட்லையும் பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். விரைப்புத்தன்மை கொடுக்கும். விந்து நீர்த்து போதில் வந்து தடுக்கும். விந்து கெட்டிப்படும். நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பால் அப்படின்னா அந்த கசகசா பாலுங்க. கசகசாவோட பாதாம் அதெல்லாம் வந்து அரைச்சி நீங்கள் அதை குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிக உடல் சூட்டினால் வயிற்றுப்போக்கு உள்ளவங்க இந்த கசகசாவை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு அரைச்சி தேங்காய் பால் இல்லை அப்படின்னா பசும்பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது வயிற்றுப்போக்கு பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூட்டு வலி பிரச்சனை உள்ளவங்க துத்தி இலையோட கசகசாவை சேர்த்து அரைச்சிட்டு மூட்டு வலி உள்ள இடத்துல பத்து மாதிரி போட்டு வந்தீங்க அப்படின்னா மூட்டு வலி பிரச்சனை உங்களுக்கு தீருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கசகசாவோட ஒரு கொத்து வேப்பிலை, ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து அரைச்சிட்டு அரைச்சி அதை அந்த அம்மை வந்த தழும்பு இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் போட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த தழும்பு எல்லாமே வந்து மறைஞ்சிருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க, ரத்த மூல பிரச்சனை உள்ளவங்க கசகசாவோட வால்மிளகு, வறுத்த வெந்தயம், தேங்காய் துருவல் சேர்த்து வந்து நீங்கள் அரைச்சி நெய் விட்டு தாளித்து சாதத்தோடு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரத்த அழுத்தம் உள்ளவங்க கசகசாவோட தர்பூசணி விதை இருக்கு இல்லையா, தர்பூசணி விதையை நீங்கள் பொடி செஞ்சு வச்சு அதை வந்து டெய்லியும் பாலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்த அழுத்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வறண்ட சருமம் உள்ளவங்க கசகசாவை கொஞ்சம் எடுத்து தேங்காய் பாலோடு சேர்த்து அரைச்சி முகத்தில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா முகம் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பொலிவோடு வந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லை, முகப்பரு உள்ளவங்க கசகசாவை எடுத்து வறுத்து பாசிப்பருப்பு மாவு இருக்கு இல்லையா, அதோட முகத்தில் தடவுனீங்க அப்படின்னா முகம் வந்து அந்த முகப்பருவே வராதுங்க. அந்த வந்த முகப்பரு வந்த இடமே வந்து உங்களுக்கு நல்லா அதை ஒரு மாதிரி பிளாக் கலரில் இல்லாமல் நல்லா ஒரு வசீகர தோற்றத்தோடு இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாதவிடாய் சமயத்தில் பசிக்காது, தூக்கம் வராது. அது மட்டும் இல்லை, உடல் ரொம்ப சூடாக இருக்கும். அதே சமயத்தில் கண்ணில் கருவளையம் ஏற்படும். இதுக்கு கசகசாவும் பாதாமும் சம அளவு எடுத்து அரைச்சி பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்காதுங்க. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கசகசா வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு ஆரோக்கிய நன்மை கொண்டது. ஆண்களுக்கு ஆண்மை சக்தியை பெருக்கும். அது மட்டும் இல்லை, நம் அழகும் ஆண்மையும் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறது இந்த கசகசா பாலில் முற்றிலுமான உண்மை. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.